ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திருஷ்டியின் மூலம் சிருஷ்டியின் படைப்பு. அனைவரும் அவ்யக்த ஸ்திதியில் இருந்து கொண்டு பௌதீக காரியங்களை, அதாவது வியக்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களா? எவ்வாறு தந்தை அவ்யக்தமாக இருந்து வியக்தத்தில் பிரவேசமாகி காரியங்களை செய்கிறாரோ அதே மாதிரி பாப் சமான் ஆகியிருக்கிறீர்களா? பாப் சமான் ஆகின்ற போதுதான் மற்றவர்களையும் பாப் சமான் ஆக்க முடியும். திருஷ்டி பாப் சமான் ஆகியிருக்குதா என்று தனக்குள் கேளுங்க. வார்த்தை மற்றும் சங்கல்பம் பாப் சமான் ஆகியிருக்குதா? தந்தைக்கு எந்த நினைவு இருக்கும் என்பதை அறிவீர்களா? தந்தைக்கு எந்த நினைவு சதா இருக்கும்? மேலும் உங்களுக்கு எந்த நினைவு சதா இருக்கிறது? என்ன வித்தியாசம் இருக்கிறது? சமமான நினைவு இருக்கிறதா? ஏதாவது நினைவிருக்கிறதா இல்லையா? நினைவு இருக்கிறதா அல்லது நினைவுகளை கடந்து இருக்கிறீர்களா? பாப் சமான், அதாவது பாபாவுக்கு சமமாக உங்களது நினைவு இருக்கிறதா? இல்லை கடைசி நேரத்துக்குள் நினைவில் சமநிலை வந்துவிடுமா? வரிசை கிரமம்தான். முதல் குழந்தைக்கும் தந்தைக்கும் வித்தியாசம் இருக்குமா? பாப்தாதாவிடம் வித்தியாசம் இருக்குமா? சமநிலை வந்துவிடுமா? எப்படி தந்தை எல்லையற்ற தந்தையாக இருக்கிறாரோ அதே மாதிரி தாதாவும் எல்லையற்ற தந்தையாக இருக்கின்றார். பாப்தாதாவின் நெருங்கிய சமநிலை ஏற்பட வேண்டும். எந்த அளவு நெருக்கமோ அந்த அளவு சமநிலை. கடைசியில குழந்தைகளும் தனது படைப்புகளின் படைப்பாளர் என்ற அனுபவம் நடைமுறையில் செய்வீங்க. எப்படி தந்தைக்கு படைப்புகளை பார்த்து படைப்பவன் என்ற நினைவு தானாகவே இருக்கிறதோ அப்படிப்பட்ட நிலை குழந்தைகளிடத்திலும் வரிசை கிரமமாக வரும். திருஷ்டியின் மூலம் சிருஷ்டி படைக்க வருகிறதா? உங்களது படைப்புகள் எப்படி இருக்கின்றன? விகாரத்தின் படைப்புகளா அல்லது பார்வையின் படைப்புகளா? பார்வையினால் படைப்புகளை படைப்பீர்களா? திருஷ்டியின் மூலம் சிருஷ்டி படைக்கப்படும் என்று ஒரு கதை இருக்கிறது. அதே போன்று திருஷ்டி, அதன் மூலம் சிருஷ்டி மாறிவிட வேண்டும். திருஷ்டியில் அவ்வாறு தெய்வீகத்தின் அனுபவம் செய்கிறீர்களா? திருஷ்டி ஏமாற்றவும் செய்கிறது. திருஷ்டி பதித்தமானவர்களை பாவனமாகவும் ஆக்குகிறது.
திருஷ்டி மாறுவதன் மூலம் சிருஷ்டியே மாறிவிடுகிறது. ஆக திருஷ்டி எந்த அளவுக்கு மாறியிருக்கிறது, திருஷ்டியின் என்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை அறிவீர்களா? ஆன்மீக திருஷ்டி உருவாக்க வேண்டும். ஆன்மீக திருஷ்டி, தெய்வீக திருஷ்டி மற்றும் அலௌகீக திருஷ்டியாக ஆகியிருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் அந்த ஆன்மீக சொரூபம் மட்டுமே தென்பட வேண்டும். இவ்வாறு திருஷ்டி மாறி இருக்கிறதா? யாருடைய திருஷ்டியில், அதாவது கண்களில் பாதிப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு பொருட்கள் தென்படும். அதே போன்று திருஷ்டி முழுமையாக மாறவில்லை எனில் இங்கும் இரண்டு பொருட்கள் தென்படும், ஆத்மா மற்றும் தேகம். சில நேரங்களில் அது, சில நேரங்களில் இது. அவ்வாறு இருக்கிறதல்லையா? சில நேரங்களில் ஆத்மாவை பார்க்கிறீர்கள், சில நேரங்களில் தேகத்தை பார்க்கிறீர்கள். கண்கள் சரியாக இருக்கும் பொழுது எந்த பொருள் எப்படி இருக்கிறதோ அது அவ்வாறே யதார்த்தமான ரூபத்தில் தென்படும். அதே போன்று இந்த திருஷ்டியும் மாறிவிடும். அப்பொழுது எது யதார்த்தமோ அந்த ரூபம் தென்படும். யதார்த்தமானது ஆத்மா, தேகம் அல்ல. எது யதார்த்தமானதோ அது தென்பட வேண்டும். இதன் மூலம் திருஷ்டி நன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திருஷ்டியின் மீது க முழு மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். திருஷ்டி மாறிவிட்டால் ஒருபொழுதும் ஏமாற்றாது. திருஷ்டியின் மூலம்தான் சாட்சாத்காரம் செய்வார்கள். மேலும் ஒவ்வொருவருடைய திருஷ்டியில் தனது யதார்த்த ரூபம், யதார்த்த வீடு மற்றும் யதார்த்த ராஜ்யத்தை பார்ப்பார்கள். யதார்த்த திருஷ்டி இருந்தால் அதற்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது. இப்பொழுது யார் என் முன் வந்தாலும் என் திருஷ்டியின் மூலம் என்ன சாட்சாத்காரம் செய்வார்கள் என்று தனக்குள் சோதியுங்கள். உங்களது விருத்தியில், அதாவது உள் உணர்வில் என்ன இருக்கிறதோ அதையே மற்றவர்கள் உங்களது திருஷ்டியில் பார்ப்பார்கள். ஒருவேளை தேக அபிமானத்தின் விருத்தி இருந்தால், சஞ்சலமாக இருந்தால் உங்களது திருஷ்டியின் மூலம் சாட்சாத்காரமும் அவ்வாறே ஏற்படும். மற்றவர்களது திருஷ்டி மற்றும் விருத்தி சஞ்சலமாகும். யதார்த்த சாட்சாத்காரம் செய்ய முடியாது. இதை புரிந்திருக்கிறீர்களா? இவர்களுக்கு பயிற்சி நடைபெறுகிறது இல்லையா? இந்த குழுவிற்கான முக்கிய விஷயம் என்னவெனில், தனது விருத்தியை மாற்றி தனது திருஷ்டியை தெய்வீகமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு ஆகியிருக்கிறது? ஆகவில்லை எனில் ஏன் ஆகவில்லை? இதை பற்றி இவர்களுக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டும்.
சிருஷ்டி மாறாமல் இருப்பதற்கு காரணம் திருஷ்டியை மாற்றவில்லை. திருஷ்டி மாறாததற்கு காரணம் விருத்தியை மாற்றவில்லை. திருஷ்டி மாறிவிட்டால் சிருஷ்டியும் மாறிவிடும். இன்றைய நாட்களில் அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதாவின் விசேஷ சைகையாவது தனது திருஷ்டியை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாகும். சாட்சாத்கார மூர்த்தி ஆகுங்கள். பார்ப்பவர்கள் இது கண்கள் கிடையாது, இது ஒரு மாயாஜாலம் செய்தி பெட்டி என்று அனுபவம் செய்ய வேண்டும். எப்படி மாயாஜால பெட்டியில் விதவிதமான காட்சிகளை பார்க்குறாங்க, அதே மாதிரி உங்களது கண்களில் தெய்வீக நிறம் தெரியணும். கண்கள் சாட்சாத்காரம் செய்விக்கும் சாதனமாக ஆகிவிட வேண்டும். இது எப்படிப்பட்ட குரூப் என்பதை அறிவீர்களா? இவர்களது விசேஷம் என்ன? முழு உலகத்திலும் விசேஷமான ஆத்மாக்கள். நான் சாதாரணமானவன் என்று நினைப்பதில்லை தானே? இவ்வாறு ஒருபொழுதும் நினைக்காதீர்கள். முழு உலகத்திலும் விசேஷமான ஆத்மாக்கள் யார்? ஒருவேளை நீங்கள் விசேஷ ஆத்மாக்களாக இல்லையெனில் பிறகு ஏன் தந்தை உங்களை தன்னுடையவராக ஆக்கினார்? தன்னை விசேஷ ஆத்மா என்று நினைப்பதன் மூலம் விசேஷங்கள் வந்து சேரும். ஒருவேளை சாதாரணம் என்று நினைத்தால் சாதாரண காரியங்களை தான் செய்வீர்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னை விசேஷமானவன் என்று புரிந்து கொண்டு மற்றவர்களிடத்திலும் விசேஷத்தை கொண்டு வர வேண்டும். நீங்கள் விசேஷ ஆத்மாக்கள். இந்த போதை ஈஸ்வரிய போதையாகும். தேக அபிமானத்தின் போதை கிடையாது. ஈஸ்வரிய போதை எப்பொழுதும் கண்களில் தென்படணும். ஆக இந்த குழுவினுடைய விசேஷம் என்ன? நீங்கள் தங்களது குழுவின் விசேஷத்தை புரிந்திருக்கிறீர்களா? வெள்ளை காகிதம் பலர் வித விதவிதமான கருத்துக்களை கூறினார். இந்த குழுவினுடைய பெயர் மிகவும் நீளமானது. பயிற்சிக்கு பிறகு இதே குணம் நிலைத்திருக்க வேண்டும். இதற்கும் பயிற்சி தேவை. இப்பொழுது விசேஷங்களை பற்றி மிகவும் நன்றாக கேட்டுக்கொண்டிருக்கீங்க. வெள்ளை காகிதத்தில் எது எழுதினாலும் அது தெளிவாக இருக்கும். எந்த அளவுக்கு தெளிவோ அந்த அளவுக்கு சிரேஷ்டமாகும். தெளிவாக இருப்பதில் குறை என்றால் சிரேஷ்ட நிலையிலும் குறை இருக்கிறது. வேறு எதையும் கலப்படம் செய்யக்கூடாது. சிலர் அதிக கலப்படம் செய்கின்றனர். அதனால் என்ன ஆகிறது? யதார்த்த நிலையும் யதார்த்தமற்றதாக ஆகிவிடுது. அதே ஞான விஷயங்கள் மாயையின் ரூபமாக மாறிடுது. ஆகையால் இந்த குழுவின் இந்த விசேஷத்தை சித்திரத்தில் காண்பிக்க வேண்டும். இந்த குழு சதா தெளிவாகவும் சிரேஷ்டமானவர்களாகவும் இருந்தனர். சதா தன்னுடைய யதார்த்த ரூபத்தில் இருந்தனர். எந்த விஷயம் எப்படி இருக்குதோ அந்த ரூபத்தை அறிந்து தாரணை செய்ய வேண்டும். மேலும் முன்னேறி கொண்டே செல்ல வேண்டும். இதுதான் தெளிவான நிலையாகும்.
இந்த குழுவிற்கு பாப்தாதா எந்த பட்டம் கொடுக்கின்றார்? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று கூறுவர். ஆனால் சிறியவர்கள் அல்லாவிற்கு சமமானவர்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். அனைத்து விஷயங்களிலும் ஒவ்வொரு அடியிலும் சமமாக இருங்கள். ஆனால் சமநிலை எப்படி வரும்? சமநிலைக்காக இரண்டு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். சாக்கார ரூபத்தில், அதாவது பிரம்ம பாபா ரூபத்தில் என்ன விசேஷங்கள் இருந்தன? ஒன்று, தன்னை எப்பொழுது ஆதார மூர்த்தி என்று நினைத்தார். எப்பொழுதுமே ஆதார மூர்த்தி என்று நினைத்தார். முழு உலகத்துக்கும் ஆதாரமூர்த்தி. இதன் மூலம் எந்த காரியம் செய்தாலும் பொறுப்புடன் செய்வீர்கள், சோம்பல் இருக்காது. எப்படி பாப்தாதா அனைவருக்கும் ஆதார மூர்த்தியாக இருந்தாரோ அதே போன்று ஒவ்வொரு குழந்தையும் உலகத்துக்கு ஆதார மூர்த்திகள். நீங்கள் என்ன காரியங்கள் செய்வீங்களோ அதை அனைவரும் செய்வார்கள். சங்கமத்தில் என்ன வழக்கம் நடைபெறுகிறதோ பக்தி மார்க்கத்தில் மாற்றி நடைபெறுகிறது. முழு உலகத்துக்கும் நீங்கள் ஆதார மூர்த்திகளாக இருக்கிறீர்கள். ஒவ்வொருவரும் தன்னை ஆதார மூர்த்தி என்று நினைக்க வேண்டும். மற்றொன்று, ரட்சிக்கும் மூர்த்தியாக வேண்டும். எந்த அளவுக்கு தன்னை ரட்சித்துக் கொள்வீர்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களையும் ரட்சிக்க முடியும். எந்த அளவுக்கு மற்றவர்களை ரட்சிப்பீர்களோ அந்த அளவிற்கு தன்னையும் ரட்சித்துக் கொள்வீர்கள். தன்னை ரட்சித்துக் கொள்ளவில்லை எனில் மற்றவர்களுக்கு எப்படி செய்ய முடியும்? ரட்சிக்கும் மூர்த்தியாகும் பொழுதுதான் மற்றவர்களை ரட்சிக்க முடியும். சிறியவர்களாக இருந்தாலும் காரியங்கள் தந்தைக்கு சமமாக செய்ய வேண்டும். இதை நினைவில் வைத்து கொண்டால் சமநிலை வந்துவிடும். பிறகு இந்த குழுவிற்கு கொடுக்கப்பட்ட பெயர் சிறியவர்கள் தந்தைக்கு சமமானவர்கள் என்பது வெளிப்படையாக தென்படும். இதை மறந்துவிடக்கூடாது. நல்லது. இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? திலகம் வைக்க வேண்டும். இந்த திலகமும் சாதாரண திலகம் கிடையாது. ஏன் திலகம் வைக்கப்படுகிறது என்று தெரியுமா? திலகம் சௌபாக்கியத்தினுடைய அடையாளம். என்ன விஷயங்களை கேட்டீர்களோ அந்த விஷயங்களில் நிலைத்து இருப்பதற்கான அடையாளம் திலகமாகும். திலகமும் நெற்றியில் வைக்கப்படுது. ஆக இந்த விஷயம் புத்தியில் நிலைத்துவிட வேண்டும். அதனால்தான் இந்த திலகம் வைக்கப்படுகிறது. வேறு எதற்காக? பலர் அவரவரது கருத்துக்களை சொல்றாங்க. பாப்தாதா என்ன சொன்னாங்களோ அது தனிப்பட்டது. இந்த திலகம், அதாவது ஊசி, சதா மாயையினுடைய வியாதிகளிலிருந்து விடுபட்டிருப்பதற்கான திலகமாகும்.
சதா ஆரோக்கியமாக இருப்பதற்கான திலகமும் ஆகும். திலகத்தை பற்றி நீங்கள் அனைவரும் கூறியது ஒன்று, இது மற்றொரு விஷயமாகும். இரண்டு திலகமும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று சக்திசாலி ஆவதற்காக, மற்றொன்று சதா சுமங்கலி மற்றும் பாக்கியத்தில் நிலைத்திருப்பதற்காக. பாப்தாதா இரண்டு திலகத்தையும் இடுகின்றார். அடையாளம் ஒன்று ரகசியம், இரண்டு அடையாளம் ஸ்தூலத்தில் இருக்கிறது. ஆனால் ரகசியம் இரண்டாகும். ஆகையால் அப்படியே திலகமிட்டு கொள்ளக்கூடாது. திலகம் வைத்துக் கொள்வது என்றால் சதா காலத்திற்கும் உறுதிமொழி செய்வது. இந்த திலகம் உறுதிமொழியின் அடையாளமாகும். சதா ஒவ்வொரு விஷயத்திலும் நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவேன். இந்த உறுதிமொழிக்கான திலகம் இதுவாகும். அந்த அளவுக்கு தைரியம் இருக்கிறதா? தேர்ச்சி கிடையாது, ஆனால் நேர்மையுடன் தேர்ச்சி பெற வேண்டும். மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்கும் சாதாரணமாய் தேர்ச்சி பெறுவதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மதிப்புடன் தேர்ச்சி பெறுவது என்றால் மனதின் எண்ணத்தினாலும் தண்டனை அடையக்கூடாது. தர்மராஜரின் தண்டனை கடைசி விஷயம். ஆனால் தனது சங்கல்பத்திலும் குழப்பம், அதாவது தண்டனையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதுதான் சிறப்பாக மதிப்புடன் தேர்ச்சி பெற்றது என்று கூறப்படுகிறது. தனது தவறினால் தன்னையே தண்டித்துக் கொள்கிறீர்கள். குழப்பமடைவது, கூக்குரலிடுவது, இவைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். இதுதான் மதிப்புடன் தேர்ச்சி என்று கூறப்படுது. இவ்வாறு உறுதிமொழி எடுப்பதற்கு தயாரா? சங்கல்பத்திலும் குழப்பம் இருக்கக்கூடாது. வார்த்தை, செயல், சம்பந்தம், தொடர்பின் விஷயத்தை விட்டுவிடுங்கள். அது வெளிப்படையான விஷயம். இவ்வாறு உறுதிமொழி எடுக்கும் குழுவாக இருக்கிறீர்களா? தைரியசாலிகளாக இருக்கிறீர்களா? தைரியம் நிலையாக இருந்தால் அனைத்து உதவிகளும் அடைந்து கொண்டே இருப்பீர்கள். உதவியாளர்களாக ஆகின்ற பொழுது அன்பு கிடைத்து கொண்டே இருக்கும். மரத்தில் உருவாகும் மிருதுவான மற்றும் சிறிய இலைகள் அனைவருக்கும் பிரியமானதாக இருக்கும். ஆனால் குருவிகளும் மிருதுவான இலைகளைத்தான் சாப்பிடும். யாருக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும்? பாப்தாதாவிற்கே தவிர மாயை என்ற குருவிகளுக்கல்ல. ஆக இதுவும் மிருதுவான இலையாகும். மிருதுவான இலைகள் அதிசயம் செய்ய வேண்டும். என்ன அதிசயம் செய்ய வேண்டும்? தனது ஈஸ்வரிய சரித்திரத்தின் மீது அனைவரையும் ஈர்க்க வேண்டும். தன் மீதல்ல, சரித்திரத்தின் மீது. இந்த குழுவின் மீது முழு கவனம் இருக்கிறது. இந்த குழுவினர்கள் தன் மீதும் அந்த அளவுக்கு கவனம் செலுத்த வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.